கீமோதெரபி என்றால் என்ன? அது எவ்வாறு செயல்படுகிறது? கீமோதெரபி என்பது உங்கள் உடலில் விரைவாக வளரும் கலங்களை அழிக்க சக்தி வாய்ந்த ரசாயனங்களை பயன்படுத்துகின்ற ஒரு சிகிச்சையாகும். புற்றுநோய் கலங்கள் உடலின் பிற கலங்களை விட விரைவாக பெருகி பன்மடங்காக்கப்படுவதால் கீமோதெரபி பெரும்பாலும் புற்றுநோய் சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படுகிறது. கீமோதெரபி இரத்த ஓட்டத்தின் மூலம் உங்கள் முழு உடலிலும் பரவுகிறது. எனவே இது உடலின் எந்த பகுதியிலும் உள்ள புற்றுநோய் கலங்களை சிகிச்சைக்கு உட்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இது சிஸ்டமிக் ட்ரீட்மெண்ட் அல்லது முழு உடலுக்குமான சிகிச்சை என அழைக்கப்படுகின்றது. கீமோதெரபி 2 புதிய கலங்களாக பிரியும் நிலையில் உள்ள கலங்களை அளிக்கிறது. உடலின் திசுக்கள் கோடிக்கணக்கான தனித்த கலங்களால் ஆனவை. முழு வளர்ச்சி அடைந்த பிறகு உடலின் பெரும்பாலான கலங்கள் அடிக்கடி பிரிவதில்லை. காயம் ஆறுவதற்கு தேவைப்படும் போது மட்டுமே பிரிகின்றன. கலங்கள் பிரியும் போது அவை இரண்டு ஒத்த புதிய கலங்களாக மாறுகின்றன. எனவே ஒரு களம் இருந்த இடத்தில் இப்பொழுது இரண்டு களங்கள் உருவாகின்றன. பின்னர் அவை 4ஆகவும் 8ஆகவும் பிரிந்து தொடர்கின்றன. புற்றுநோயில் களங்கள் தொடர்ந்து பிரிந்து கொண்டே இருக்கின்றன. இந்த களங்களின் திரள் ஒரு கட்டியாக, டியூமராக மாறுகிறது. புற்றுநோய் களங்கள் பெரும்பாலான சாதாரண களங்களை விட வேகமாக பிரிவதால் கீமோதெரபி அவற்றை எளிதாக கொல்லும் தன்மை கொண்டது. கீமோதெரபி கலங்களின் கருவினில் உள்ள மரபணுக்களை சேதப்படுத்துகிறது. சில மருந்துகள் கலங்கள் பிரியும் தருணத்தில் அவற்றை சேதப்படுத்துகின்றன. சில மருந்துகள் கலங்கள் பிரியும் முன் தங்கள் மரபணுக்களின் நகல்களை உருவாக்கும் போது அவற்றை பாதிக்கின்றன. பெரும்பாலான சாதாரண கலங்கள் போன்ற ஓய்வு நிலையில் உள்ள கலங்களை கீமோதெரபி குறைந்த அளவே பாதிக்கின்றது.